விளக்கு டிசைன் சூப்பராக இருக்குல்ல? கோலம் விளக்கு 5 விளக்கு வச்சுருக்காங்க. அந்த டிசைன் பண்ணி வச்ச விளக்கு அழகாக இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக டிசைன் பையன் பண்ணியிருக்கான் பாருங்க. செமையாக பண்ணியிருக்கான். சாதாரணமாக வாங்கிட்டு வந்தாங்க ப்ளைனாக, இந்த இது மாதிரி ப்ளைனாக வாங்கிட்டு வந்து டிசைன் பண்ணிட்டாங்க. சூப்பராக இருக்குது. சிவ சிவா சிவ சிவா எல்லாம் வச்சுட்டு எல்லாம்
இங்க துளசி மாடத்துக்கு ஒன்று வச்சுட்டாரு.
சூப்பராக கார்த்திகை தீபம் திருவிழா நடந்துகிட்டு இருக்குது வீட்டில். இதை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
தம்பி இந்த பாத்திரத்தை எடுத்து உள்ள போ.
புதுசாக பார்க்குறவங்களாம் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
மணி பாத்திரத்தை எடுத்து உள்ள போ.
எப்பயும் பார்க்குறவங்களாம் லைக் பண்ணுங்கள்.
இந்தாங்க.
எங்கள் கார்த்திகை தீபம் விசேஷம் எப்படி இருக்குன்னு எல்லாம் ஓடி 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 கரெக்டாக ஏற்றிட்டாங்க விளக்கு.
அம்மா, அது ஒரு மூடி.
பரவாயில்ல, காற்று கம்மியாக இருக்குது, மழை இல்லை, அதனால் தீபங்கள் எல்லாம் அணையாத எரியுது. சூப்பராக இருக்குது பாருங்கள். விளக்கு ப்ளெயினாக வாங்கிட்டு வந்தான் பையன். அது எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. பாப்பா, தம்பி, அவங்க அப்பா எல்லாம் சேர்ந்து செம்மையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். சாதாரணமாக வாங்கிட்டு வந்தா இந்த மாதிரி ஃபுல்லாகவுமே எவ்வளோ அழகாக பெயிண்ட் அடித்து இவ்வளோ நேரம் ஒரு 1 ஹவராக உட்காந்து எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நான் உள்ள இது வேலையாக இருந்தேன் பாருங்கள். செம்ம சூப்பராக பண்ணிட்டாங்க. இன்னும் நவுறு மாங்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. மணி ஆயிடுச்சு
இது வந்து அவங்க அப்பா பண்ணது, இது வந்து நான் பண்ணேன், இது வந்து
பாருங்கள். அவங்க தாடி பண்ணாராம் அது. இது வந்து பிரதீக்ஷா, இது வந்து பேத்தி, இது பேராண்டி.
நான்.
செமையாக இருக்கு இல்லைங்களா? வாங்க சூப்பராக விளக்கேற்றி சாமி கும்பிடலாம். சிவனுக்கு பிடிச்சது ஆப்பம், உளுத்தம் வடை, சக்கரை பொங்கல் செல்ல முடியல. அம்மா சிவபெருமானே, எதோ என்னால் முடிஞ்சது செஞ்சு வச்சுட்டேன். செஞ்சு வச்சுட்டு சாமி தீபார்த்தனை பண்ணியாச்சு. பாருங்க எல்லாம் ரெடி. பேத்தி, பேராண்டி, எங்கள் பையன்.
பாருங்கம்மா, அம்மா இங்க பாருங்க.
அம்மா இந்த விளக்கு எடுத்து வரணும். வா பிரதீக்ஷா, வா வெளியே விளக்கு எடுத்து வா.
நெக்ஸ்ட் என்ன பத்திக்கவே
பாருங்க
பத்திக்கவே இல்லை.
நவுர் தம்பி, கீழே இறங்கு நில்லு மம்மிக்கிட்ட.
அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன்.
பாப்பா தான் எல்லா விளக்கும் இன்றைக்கி. நான் ஒரு விளக்கு கூட ஏற்றலை. எல்லாம் அவங்க ஏன் பாப்பா, பேத்தி, பேராண்டி எல்லாரும்
அம்மா எனக்கு
இந்த அப்பாவுக்கு
சூப்பராக இருக்குடா கோலம்.
ரைட் ஹேண்ட்.
செமையாக இருக்குது கோலம். அம்மா பார்த்து வைங்க. அங்கே தண்ணிக்கிட்ட ஒன்று வச்சிட்டிங்களா? சரி பாருங்க.
அங்க என்ன துணி துவைக்கிற கல்லாண்ட ஒன்று வைக்கணும்.
எதுக்கு இல்லை, இதுக்கு வைக்கலையே கோழி கூண்டுக்கு. உள்ள உள்ள உள்ளே ஒன்று வச்சிடணும் சாமி.
வச்சுட்டு வெளியே உள்ள வைக்கல, இங்க வெளியே தான் வச்சு.
இந்த தம்பி ஒட்டும் டியூப் லைட் போட சொல்லி இந்த இங்கே ஒன்று வைங்க.
அது
வண்டி நிறுத்துகிற இடத்துல ஒன்று வைங்க.
சொல்லு தம்பி, என்ன தம்பி உன் பிரச்சனை?
அம்மா வண்டி நிறுத்துகிற இடத்துல ஒன்று வைங்கம்மா. இந்த கேட்டு திறந்து விட்றேன்.
ஓகே டன்னு. இதில் ஒன்று வைங்கம்மா,
எங்க?
கோழி கூண்டில். இதான் அந்த பக்கம் போ, இதுக்குள்ளே பார்த்து வண்டிக்கிட்ட வைக்காத, பார்த்து போ.
இதோ அங்க வச்சு இதுவா?
இது வாசப்படிக்கு வச்சுட்டியே நீ. அங்கே ஒன்று இங்கே ஒன்று வச்சுருக்கணும்டா நம்ம வாசப்படியில்.
எங்க கேட்டா இங்கயா?
ஆ ஆ ஆ வை, கிழக்கு பார்த்து வை. ஆ வண்டி நிறுத்துக்குள்ளே எடுத்துக்கலாம். மகெல்லாம் அவள் தான் ஃபுல்லாக ஏற்றிட்டா.
இன்னும் கோழி கூண்டு.
யாராவது மாடியில் கொண்டு போய் 2 விளக்கு வச்சுட்டாங்களே சாமி.
மாடியில கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரலாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. எல்லாம் வாங்க சாப்பிட்லாம் ஃபஸ்ட்டு. வாடா. மாடி மேலே 2 விளக்கு வச்சா போதும். டேங்க்கு கிட்ட ஒரு விளக்கு, முன்னாடி வாசப்படியில் ஒரு விளக்கு. அப்படி பாருங்க, அழகாக இருக்குது கோலம் விளக்கு. பாப்பா கோலம் அழகாக போட்டிருக்க பாருங்க. அந்த விளக்கு டிசைன் பாருங்க, டிசைன் விளக்கு கொண்டு வந்து நடுவில் வச்சுட்டாங்க. சூப்பராக இருக்குது இல்லைங்களா கோலம்.